வர இருக்கும் ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு நாளைய தினம் சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக தெற்கு ரயில்வே பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை நாளைய தினம் அறிவித்துள்ளது. தஞ்சாவூர் திருச்சி வழியாக சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு மெமு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதே போலவே அரியலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகாசி வழியாக சென்னை எழும்பூர் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இதன் மூலமாக நாளை தினம் பல்லவன் ரயிலில் திருச்சி வரை செல்ல பயணம் திட்டமிட்டுள்ள பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழுவதும் முன்பதிவில்லாத ரயில். இது மட்டுமல்லாமல் சென்னை எழும்பூரிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு சிறப்பு ரயிலும் போத்தனூர் வழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இந்த சிறப்பு ரயில்கள் பற்றிய தொகுப்பை இந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரும் புதன் மற்றும் வியாழன், அதாவது அக்டோபர் 1 மற்றும் 2 தமிழக அரசால் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை உள்ளிட்ட தொடர் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக முழுவதும் முன்பதிவில்லாத ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. நாளைய தினம் சென்னையிலிருந்து செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் கூட்ட நெரிசலுடன் செல்லும். அந்த ரயில்களில் ஏறுவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இதனை கருத்தில் கொண்டே தற்போது முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் இயக்குறாங்க. இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் நாளை தினம் சென்னை எழும்பூரிலே ஏறுவதற்கு இடம் இருக்காது. இதில் தாம்பரத்தெல்லாம் யோசிச்சாலே தலை சுத்துது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வரும் பல்லவன் எக்ஸ்பிரஸ். சோ அந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ்க்கு பின்னாடியே போற மாதிரி தான் ஒரு ஸ்பெஷல் Train நாளைக்கு ஆபரேட் பண்ண போறாங்க. சோ அந்த Train ஐ கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் ரயில் Train number 06013 Tambaram Sengottai unreserved express special. தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக இந்த சிறப்பு ரயில் செங்கோட்டை இயக்கப்பட இருக்கின்றது. நாளை தினம் ஒரு வழி சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. மறுவழி, அதாவது மீண்டும் செங்கோட்டையிலிருந்து தாம்பரத்துக்கு வரக்கூடிய வழித்தடம் பின்னர் அறிவிக்கப்படும். அந்த தேதியை பார்த்தீங்கன்னா பின்னர் தான் அறிவிப்பாங்க. தாம்பரத்திலிருந்து நாளை செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை தாம்பரத்திலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த செங்கோட்டை சிறப்பு ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து 4:45க்கும், மேல்மருவத்தூரில் 5:15க்கும், விழுப்புரத்தில் 6:25 மணிக்கும் என புறப்பட்டு விருதாச்சலத்திற்கு இரவு 7:10க்கும், அரியலூருக்கு 7:52க்கும், ஸ்ரீரங்கத்திற்கு 8:44க்கும், திருச்சிக்கு 9 மணிக்கும், திண்டுக்கலுக்கு 10:05க்கும், மதுரைக்கு 11:05க்கும், விருதுநகருக்கு 11:48க்கும், சிவகாசிக்கு 12:13க்கும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் 12:30க்கும், ராஜபாளையத்தில் 12:45க்கும், சங்கரன் கோவிலில் 1:10க்கும், கடையநல்லூரில் 1:31க்கும், தென்காசிக்கு 1:55 மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக செங்கோட்டைக்கு புதன்கிழமை காலை 3 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக 15 முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. ஒரே ஒரு ஏசி பெட்டி மட்டும் இருக்கும், அதை லாக் பண்ணியிருப்பாங்க. எனவே நாளை தினம் செவ்வாய்க்கிழமை பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் தாம்பரத்திலிருந்து புறப்படுவதற்கு திட்டமிட்டுள்ள பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மாலை 4:07 மணி அளவில் தாம்பரத்திலிருந்து புறப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்த சிறப்பு ரயில் 4:15 மணிக்கு புறப்படுகின்றது. வெறும் 8 நிமிட இடைவெளியில் இந்த சிறப்பு ரயில் இயக்குறாங்க. ஏனென்றால் பல்லவன் ரயிலில் ஏறக்கூடிய கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன்லாம் ஃபுல் ஆயிரும். அந்த அளவுக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த Trainல போயிட்டு இருக்கும். எனவே நாளை தினம் சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் இந்த அரியலூர், விருதாச்சலம், ஸ்ரீரங்கம் மார்க்கத்தில் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது சிறப்பு ரயில் தஞ்சாவூர் வழியாக மதுரைக்கு இயக்கப்பட இருக்கின்றது. Train number 06161 Chennai Egmore Madurai MEMU express special. 12 பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாகும். இதன் மூலமாக அதிக அளவிலான பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். இந்த வழித்தடமானது டெல்டா மாவட்டங்கள் வழியாக செல்ல இருக்கின்றது.
அதன்படி நாளை தினம் செப்டம்பர் 30 சென்னை அதன்படி நாளை தினம் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 30 சென்னை எழும்பூரிலிருந்து இரவு 11:45 மணிக்கு புறப்படக்கூடிய மதுரை சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து 12:30க்கும் செங்கல்பட்டில் 1 மணிக்கும் விழுப்புரத்தில் 2:30 மணிக்கும் என புறப்பட்டு பண்ருட்டிக்கு காலை 2:55க்கும் கடலூருக்கு 3:30க்கும் சிதம்பரத்துக்கு 4:02க்கும் சீர்காழிக்கு 4:20க்கும் மயிலாடுதுறையில் 4:50க்கும் கும்பகோணத்தில் 5:28க்கும் பாபநாசத்தில் 5:40க்கும் தஞ்சாவூரில் 6 மணிக்கும் பூதலூரில் 6:20க்கும் திருவெறும்பூரில் 6:38க்கும் திருச்சிராப்பள்ளிக்கு காலை 7:30க்கும் மணப்பாறைக்கு 8:05க்கும் திண்டுக்கலுக்கு 8:48க்கும் கொடைக்கானல் ரோட்டில் 9:08க்கும் சோழவந்தானில் 9:25 மணிக்கும் என புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மதுரைக்கு புதன்கிழமை காலை 10:15 மணிக்கு வந்து சேரும். இது ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் என்பதனால இந்த சிறப்பு ரயிலுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் வகையிலான டிக்கெட் தான் போடுவாங்க. இதுல ஹை பாசிபிலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு மெமு வகையிலான ரயில் என்பதனால அதிக அளவிலான பயணிகள் பயன்படுத்த முடியும். இந்த ரயிலுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் போகும். அது பயங்கரமான கூட்டத்தில் போயிட்டு இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு போற ரயில் அப்படிங்கிறதுனால ஒரு டெடிகேட்டடான ஒரு மெமு Train ஐ பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களை இணைக்கும் வகையில தஞ்சாவூர் வழியாக இயக்குறாங்க. எனவே நாளை தினம் டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை இரவில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு போத்தனூர் வழியாக சிறப்பு ரயில் நாளை அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number 06075 06076 Chennai Egmore Thiruvananthapuram north special. Chennai எழும்பூரிலிருந்து நாளை செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 30 அன்று இரவு 10:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது சேலத்திற்கு புதன்கிழமை காலை 3:30க்கும் ஈரோட்டுக்கு 4:20க்கும் திருப்பூருக்கு 5:10க்கும் போத்தனூருக்கு 6:05 மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையத்திற்கு புதன்கிழமை மதியம் 2:05 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது போத்தனூரிலிருந்து மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை 1:30க்கும் திருப்பூரில் 2:20க்கும் ஈரோட்டில் 3:20க்கும் சேலத்தில் 4:10 மணிக்கும் என புறப்பட்டு திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு வந்து சேரும். சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவை, எர்ணாகுளம், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம், கொல்லம், வர்க்கலா, சிவகிரி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 8 sleeper, 5 unreserved, 2 SLR சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் முன்பதிவு வசதி இருக்கின்றது. இதற்கு முன்னால் பார்த்த இரண்டு ரயில்களுமே முழுவதும் முன்பதிவில்லாத ரயில்கள். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை தினம் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகள் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளும் வகையில் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை தினம் சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் அதிக அளவிலான கூட்டத்துடன் செல்லும். அந்த ரயில்களில் ஏறுவது என்பது மிகவும் சவாலான ஒன்றாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்வது நமது பயணத்தை மிகவும் எளிதாக்கும். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.